ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாத்தீங்கன்னா Padma Fashionல சூப்பர்வான collections தாங்க பார்க்க போறோம். இந்த collections பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிளாட் ஆஃபர்ல அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் ஃபைவ் எயிட்டிங்கிற பிரைஸ் பாயிண்ட்ல அவைலபிளா இருக்கு. நீங்க இந்த வீடியோ எந்த குர்த்திஸ் எடுத்தீங்கனாலும் ஜஸ்ட் ஃபைவ் எயிட்டி ருபீஸ் மட்டும் தாங்க. இதுல பாத்தீங்கன்னா நீங்க மூணு ட்ரெஸ்ஸஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க ஃப்ரீ ஷிப்பிங்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு பீஸ் ஓபன் பண்ணி கிளியராகவே காமிச்சிடும். ஸோ பிக்ஸ் அவைலபிள் கிடையாது, கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் கிடையாதுங்க. ஆன்லைன் பேமெண்ட் தாங்க. சீக்கிரமாக வீடியோக்குள்ளார போயிடலாம். நம்ம ஷாப்ல பாத்தீங்கன்னா சேல்ஸ் கேர்ள் வாண்டடா இருக்கு. ஃபுல் டைம் மட்டும் தாங்க அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் அவைலபிள் கிடையாது. ஹாஃப் டைமே பாத்தீங்கன்னா அவைலபிள் கிடையாது. ஃபுல் டைம் சேல்ஸ் கேர்ள் மட்டும் தான். நம்ம ஷாப் எங்க லொகேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் டவுன் ஹால்ல தாங்க. மெயின்லயே தான் லொகேட் ஆயிருக்கு. Five corner to town hall road, Kathar பவனுக்கு ஆப்போசிட்லயே இருக்கு. Location உங்களுக்கு வேணும்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல தெரியுற நம்பர்ல பாத்தீங்கன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்க. Location நாங்க உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறோம். நிறைய collections அவைலபிளா இருக்கு. ஃபைவ் எயிட்டி ருபீஸ்ல நிறைய collections அவைலபிளா இருக்கு. நான் போட்டிருக்கிற சேம் ட்ரெஸ்ஸுமே பாத்தீங்கன்னா இப்போ அவைலபிளா இருக்கு. டாப் வித் பிளாசோல வரும். ரொம்ப நான் போட்டிருக்கிற சேம் ட்ரெஸ்ஸுமே அவைலபிளா இருக்கு. இது பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே இந்த மாதிரி உங்களுக்கு மிரர் ஒர்க்ல ரொம்ப எலிகண்டான ட்ரெஸ், ஒரு ஃபங்க்ஷனுக்கே வியர் பண்ணிக்கலாம். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு டாப் வித் இந்த மாதிரி உங்களுக்கு பிளாசோ பேண்ட். ஸோ பேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிளாசோ பேண்ட் நல்லாவே ஸ்ட்ரெச் ஆகும். ஒரு ஹாஃப் ஒயிட் காம்பினேஷன்ஸ்ல கொடுத்துருக்கோம். ரொம்ப எலிகண்டா இருக்கும். வியர் பண்றதுக்கு ரொம்ப நீட்டா இருக்கும். அதே மாதிரி ரொம்ப ஸ்டைலாகவும் இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா வித் இந்த மாதிரி உங்களுக்கு டூ கலர்ஸ் வரைக்குமே அவைலபிளா இருக்கு. நான் வியர் பண்ணிருக்கிற சேம் ட்ரெஸ்மே அவைலபிளா இருக்கு. ரொம்ப எலிகண்டான ஒரு பிரிஞ்சல் கலர் ஷேட்ஸ்ல அவைலபிளா இருக்கு. எஸ்ல இருந்து டபுள் எக்ஸ்எல் சைஸ் வரைக்குமே இருக்கு. அதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெட் கலர் காம்பினேஷன். ஸோ இந்த ரெண்டு கலர்ஸுக்குமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சேம் கலர் தான் உங்களுக்கு பட்டியாலா பிளாசோ வரும். சைட் கட்ல அவைலபிளா இருக்கு. ஸ்லப் ரயோன்ல கொடுத்துருக்கோம். நல்லா கிராண்டான Dress, red colour combination. Just இதோட ரேட் சிக்ஸ் எயிட்டி ருபீஸ் மட்டும் தாங்க. உங்களுக்கு என்ன கலர் வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இப்போ நான் சைஸ் வைஸா காமிச்சிடறேன். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்ல இருந்து எம் சைஸ் வரைக்கும் இருக்கிற collections தாங்க. எஸ் எம் இந்த ரெண்டு சைஸ்ல அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் ஃபைவ் எயிட்டி தான். டபுள் எக்ஸ்எல் சைஸ் வரைக்குமே பாத்தீங்கன்னா நீங்க collections பார்க்கலாம். ஸோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பிக்கோங்க. ஏன் நான் சைஸ் வைஸ் காமிக்கிறேன்னா உங்களுக்கு ஈஸியா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் செவன் டபுள் நைன்க்கு சேல் பண்ணிட்டு இருந்தது. ஜஸ்ட் ஃபைவ் எயிட்டி ருபீஸ் மட்டும்தாங்க. ஸோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. வெறும் ஐநூத்தி எண்பது ரூபான்னு இருக்கிற ப்ரைஸ் பாயிண்ட்ல உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் ஃபைவ் எயிட்டி தான். இது எல்லாமே பாருங்க, செம்ம ஸ்டைலிஷான collections. Just five eighty rupees மட்டும்தாங்க. ஸோ சூப்பர்வான டிசைன்ஸ்ல எல்லாமே அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. எஸ் டு எம் சைஸ் வரைக்குமே அவைலபிளா இருக்கு. ஸோ சைஸஸ் பாத்தீங்கன்னா எம்ல இது மட்டும் தான் இருக்கு, நான் காமிக்கல. ஸோ சைஸ் வைஸ் நான் காமிச்சிடறேன்.
ஸோ சைஸ் வைஸ் நான் காமிச்சிடறேன், நீங்கள் ஈஸியாகவே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வெறும் ஐநூற்றி எண்பது ரூபாங்கிற ப்ரைஸ் பாயிண்ட்ல அவைலபிளாக இருக்கு. அதே மாதிரி நீங்கள் மூணு பீசஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே செவன் டபுள் நைனுக்கு சேல் பண்ணிட்டு இருந்தது. வெறும் ஐநூற்றி எண்பது ரூபாங்கிற ப்ரைஸ் பாயிண்ட்ல இப்போ செம்ம ஆஃபர்ல அவைலபிளா இருக்கு. ஸோ இதெல்லாமே மிஸ் பண்ணிடாதீங்க. எஸ்எம் ரெண்டு சைஸ்ல அவைலபிளா இருக்கு. ஸோ ஏன் நான் சைஸ் வைஸ் காமிக்கிறேன்னா நீங்கள் உங்கள் சைஸ் தாராளமாக நீங்கள் டக்கு டக்குன்னு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப எலிகண்ட்டான கலெக்ஷன். ஒவ்வொரு டிசைனில் பார்த்தீங்கன்னா சைஸஸ் அவைலபிளாக இருக்காது. ஸோ அதனால தான் நான் எல்லா ட்ரெஸ்ஸுமே காமிச்சிடுறேன். ஸோ இதில் உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ மென்ஷன் பண்ணி வாங்கிக்கோங்க. வெறும் ஐநூற்றி எண்பது ரூபாய் மட்டும்தாங்க. ரொம்பவே ஸ்டைலிஷான இந்த மாதிரி கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்கு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்மே பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பர்வான டிசைன். இதுல சைஸஸ் பார்த்தீங்கன்னா எஸ்ல இருந்து எல் சைஸ் வரைக்கும் இருக்கிற கலெக்ஷன்ஸ் தாங்க. S to L branded quality dress ரொம்ப எலிகண்டா இருக்கும். வெறும் ஐநூத்தி எண்பது ரூபாய்க்கு ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல்ல அவைலபிளா இருக்கு. ஸோ ஒரே ட்ரெஸ் நீங்க எல்லா சைஸ்லயுமே பார்க்கலாம். நான் எல்லா இருக்கிற எல்லா கலெக்ஷன்ஸுமே காமிக்கிறேன். ஏன்னா சைஸ் வைஸ் சிலதெல்லாம் மிஸ் ஆயிடும். ஸோ அதனாலதான் நான் உங்களுக்கு எல்லா சைஸுமே நான் காமிச்சிடறேன். வெறும் ஐநூத்தி எண்பது ரூபாய் மட்டும்தாங்க. ஸோ இதுலயே பாத்தீங்கன்னா கலர்ஸ் இதெல்லாம் எயிட் ஃபிஃப்டிக்கு சேல் பண்ணிட்டு இருந்தது. எவ்வளோ ஆஃப்னு பாருங்க. ஐநூத்தி எண்பது ரூபாய்க்கு ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல்ல அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் ஃபைவ் எயிட்டி ருபீஸ் மட்டும்தாங்க. ரொம்ப எலிகண்டான பேட்டர்ன். உங்களுக்கு எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. Umbrella kurti, A line kurti, side cut kurti எல்லாமே பாத்தீங்கன்னா ஜார்ஜெட்ல உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. செம்ம ஸ்டைலிஷான kurti just five eighty rupees மட்டும் தாங்க. சூப்பரான ஒரு ஃபங்க்ஷன் வியர் குர்த்திஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் ஃபைவ் எயிட்டிங்கிற பிரைஸ் பாயிண்ட். செம்ம சூப்பர்பான டிசைன். வெறும் ஐநூத்தி எண்பது ரூபாய் மட்டும் தாங்க. ஸோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக்ஸ்ல தாங்க அவைலபிளா இருக்கு. வெறும் ஐநூத்தி எண்பது ரூபாய் ஃபிளாட் ஆஃபர்ல அவைலபிளா இருக்கு. ஸோ இது எல்லாமே நம்ம அதிக ரேட்ல சேல் பண்ணிட்டு இருந்தது. ஏன்னா குவாலிட்டி அவ்வளோ சூப்பரா இருக்கும். ஃபைவ் எயிட்டிக்கு கொடுக்குறீங்க, குவாலிட்டி இவ்வளோ தானே அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னா குவாலிட்டி அவ்வளோ சூப்பரா இருக்கும். ஏன்னா எயிட் ஃபிஃப்டிக்கு சேல் பண்ணிட்டு இருந்தா இப்போ ஃபிளாட் ஆஃபர் சில சைசஸ் இருக்கிறனால மட்டும்தான் இந்த ஆஃபர்ல அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த ஆஃபருமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு டூ டேஸ் மட்டும்தான் இந்த ஆஃபருமே அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் ஃபைவ் எயிட்டி ருபீஸ் மட்டும் தாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா எம்ல இருந்து எக்ஸ்எல் சைசஸ் வரைக்கும் இருக்கிற கலெக்ஷன்ஸ் தாங்க. வெறும் ஐநூத்தி எண்பது ஃபிளாட் ஆஃபர்ல அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் ஃபைவ் எயிட்டிங்கிற பிரைஸ் பாயிண்ட்ல அவைலபிளா இருக்கு. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. வெறும் ஐநூத்தி எண்பது ரூபாய்க்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். செம்ம ஸ்டைலிஷான ட்ரெஸ்ஸஸ், யூனிக்கான கலர் காம்பினேஷன்ஸ் அண்ட் டிசைன்ஸ்ல அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் ஃபைவ் எயிட்டி ருபீஸ் மட்டும்தாங்க. இந்த மாதிரி நல்ல ஃபிளேர் வர அம்பர்லா குர்த்திஸ் ஆகட்டும், இந்த மாதிரி ஃப்ரில் வச்சு கொடுக்குற செம்ம ட்ரெண்டிங்ல இருக்கிற கலெக்ஷன்ஸ் ஆகட்டும், எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ஐநூத்தி எண்பது ரூபாய் மட்டும்தான். ஏன்னா இது எல்லாமே செவன் டபுள் நைன் எயிட் ஃபிஃப்டிக்கு சேல் பண்ணிட்டு இருந்தது.
இப்போ ஃபிளாட் ஆஃபர், அதுவும் இந்த டூ டேஸ் மட்டும்தான் இந்த ஆஃபருமே அவைலபிளா இருக்கும். இந்த டூ டேஸ் மட்டும்தான் இந்த பிரைஸ் பாயிண்ட்க்கு நம்மளால கொடுக்க முடியும். ஸோ செம்ம சூப்பர்பான டிசைன். இந்த மாதிரி டெனிம் கிளாத்லயுமே அவைலபிளா இருக்கு. வெறும் ஐநூத்தி எண்பது ரூபாய் மட்டும்தாங்க. இதுல பாருங்க, இதுல கலர்ஸ்மே அவைலபிளா இருக்கு. இந்த டிசைன்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சைசஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கும். ஸோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்ல இருந்து டபுள் எக்ஸ்எல் சைசஸ் வரைக்கும் இருக்கிற collections தாங்க. செம்ம சூப்பர்பான டிசைன். டபுள் எக்ஸ்எல் சைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் ஃபைவ் நைன்டிங்கிற பிரைஸ் பாயிண்ட்ல அவைலபிளா இருக்கு. ஸோ டபுள் எக்ஸ்எல் மட்டும் பாத்தீங்கன்னா நீங்க டென் ருபீஸ் அதிகமா இருக்கும். ஏன்னா சைசஸ் பாத்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் அவைலபிளா இருக்கு. ஸோ செம்ம சூப்பர்பான டிசைன், ஜஸ்ட் ஃபைவ் நைன்டிங்கிற பிரைஸ் பாயிண்ட்ல செம்ம ஸ்டைலிஷான குர்த்திஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. வெறும் ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது சாரி ஐநூத்தி ஃபைவ் நைன்டி ருபீஸ் மட்டும்தாங்க. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. வெறும் ஐநூத்தி தொண்ணூறு ரூபா மட்டும்தான். எஸ்ல இருந்து டபுள் எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல்க்கு மட்டும் பாத்தீங்கன்னா நீங்க ஃபைவ் நைன்டி, மத்த எஸ்ல இருந்து எக்ஸ்எல் சைஸ் வரைக்குமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் எயிட்டிங்கிற பிரைஸ் பாயிண்ட்ல அவைலபிளா இருக்கு. செம்ம ஸ்டைலிஷான design, just five ninety rupees மட்டும்தாங்க. ஸோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இவ்வளோ சூப்பர்பான collections, இவ்வளோ செம்மையான ஜார்ஜெட் குர்த்திஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ஐநூத்தி தொண்ணூறு ரூபாங்கிற பிரைஸ் பாயிண்ட்ல செம்ம ஆஃபர்ல அவைலபிளா இருக்கு. ஸோ இதை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இது எல்லாமே பாத்தீங்கன்னா லிமிடெட் ஸ்டாக்ஸ்ல தாங்க கொடுத்துருக்கோம். செம்ம டிசைன் ஒவ்வொரு நாளுமே பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஆஃபர்ல அவைலபிளா இருக்கு. அதனால இந்த ஆஃபர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் டூ டேஸ் மட்டும் தாங்க அவைலபிளா இருக்கும். செம்ம ஸ்டைலிஷான ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா வெறும் ஐநூத்தி தொண்ணூறு ரூபாங்கிற பிரைஸ் பாயிண்ட்ல அவைலபிளா இருக்கு. செம்ம ஸ்டைலிஷான collections எல்லாமே பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் நைன்டி ஜார்ஜெட்ல செம்ம ட்ரெண்டிங் collections. டிசைனுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் எக்ஸல் சைஸ் வரைக்குமே அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் ஃபைவ் எயிட்டிங்கிற பிரைஸ் பாயிண்ட்ல அவைலபிளா இருக்கு. ஸோ உங்களுக்கு என்ன கலர்ஸ் வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. S to double X L size வரைக்குமே செம்ம ட்ரெண்டிங்கான கலெக்ஷன். ஐநூத்தி எண்பது ரூபாய்க்கு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி collections உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. ஏன்னா நம்மளே பாத்தீங்கன்னா செம்ம ஃபிளாட் சேல்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா இந்த ஆஃபர் சூப்பர்பான collections, அதுவும் இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கிற collections கிளியரன்ஸ் சேல்ல கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் ஐநூத்தி எண்பது ரூபாய் மட்டும்தாங்க. உங்களுக்கு எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு சீக்கிரமாவே அப்டேட் ஆகும்.